சங்கீதம் 4:7. அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநேகர் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவது என்பதை பணம், பொருள், வசதி போன்ற வடிவத்தில் பார்க்கின்றார்கள். சந்தோஷம், சமாதானம், மனநிறைவு, திருப்தி போன்ற வடிவங்களில் பார்ப்பதில்லை. நாம் மலையளவு வசதிகளை பெற்றிருந்தாலும் நம்முடைய அடிப்படை தேவை சந்தோஷமும் சமாதானமும். சாலமோன் ராஜாவுக்கு தேவன் ஏராளமான செல்வங்களையும் ஞானத்தையும் கொடுத்தார். அவருக்கு எல்லாமே பரிபூரணமாக இருந்தது. ஆனால் அவர் தனக்கு கிடைத்த வளமான சூழ்நிலைகளைக் கொண்டு திருப்தியான வாழ்க்கையை வாழ முடியவில்லை. வாழ்க்கையின் இறுதியில் விரக்தியோடு புலம்பும் மனிதனாக வாழ்ந்து முடித்தார். அதே சமயம் தேவ மனிதனாகிய பவுலை பார்க்கும்போது அனுதினமும் பாடுகளின் மத்தியில் வாழ்ந்தார். ஆனால் அவரால் எல்லா சூழ்நிலையிலும் மனரம்மியமாக இருக்க முடிந்தது. காரணம் அவர் தேவனோடு கொண்ட ஐக்கியம். இன்று நாமும் கூட நம்முடைய சந்தோஷத்தை எந்த வடிவத்தில் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.